ஓ, இது ரெண்டுமே மேலுங்களா?
இது மேல், இது ஃபீமேலுங்க. இல்லைங்கண்ணா, இது மேலுங்கண்ணா, இது ஃபீமேலு.
இதை பத்தி கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் டேட் ரேட் சொல்லுங்க.
நான் ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேல் பத்து ரூபாய்க்கு கொடுத்துடலாண்ணா.
ஆ
மேலை விட ஃபீமேல் நல்லா சைஸாக இருப்பாண்ணா.
Okay okay.
So males ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலோட சைஸ் கொஞ்சம் சின்னது தாண்ணா.
ஆ
ஸோ இது வந்து பதினஞ்சு ரூபா வருதுங்கண்ணா. ரேட்டு கம்மி பண்ணி கொடுத்துக்கலாண்ணா.
இன்னைக்கு மார்க்கெட்ல அதே ரேட்டு பாஞ்சு ரூபா அந்த மாதிரி போயிட்டு இருக்குங்களா?
ஆமாண்ணா, பதினெட்டு ரூபா ஒரு லாஸ்ட்டு ஒரு பப்பி போட்டோம் இல்லைங்கண்ணா.
இப்போ இந்த குட்டிகளை நிறைய பிரச்சனைகள் இருக்கு. குட்டியை வாங்கிட்டு போய் உங்க வீட்டு நல்லா இருக்கு, எங்கிட்ட வந்தா சரியில்லை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
ஆமாண்ணா, ஆமாம் ஆமாண்ணா.
அது வளர்ப்பு முறை அதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்ல முடியுமா?
ஆ கண்டிப்பாக சொல்லலாங்கண்ணா.
சொல்லுங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ தயிர் சாதம் வச்சு விட்ருக்கோண்ணா.
ஆ
அது இல்லாமல் செர்லாக் கொடுக்கலண்ணா, சொமலாக்குன்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் கொடுக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஃபேட் கண்டென்ட்டும் ப்ரோட்டீன் கண்டென்ட் ரொம்ப கம்மிங்கண்ணா அதில். ஸோ அந்த மாதிரி கொடுக்குறப்ப இவங்களுக்கு வந்து அந்த டைஜஷன் ஆகாத பிரச்சனை வராதுங்கண்ணா. லூஸ் மோஷன் வந்து நல்லாவே கண்ட்ரோல் பண்ணுங்கண்ணா. ஸோ லூஸ் மோஷன் இல்லை அப்படின்னாவே பப்பீஸ் வந்து நல்லா சேஃபாக இருக்குங்கண்ணா.
ஆ சேஃபா இருக்கும்.
ஆமாண்ணா, அதில் வந்து லூஸ் மோஷனை கண்ட்ரோல் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு அந்த பார்வோ அந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் கண்ட்ரோல் ஆயிரும்.
ஓகே ஓகே. ஓ, மெயின் வந்து லூஸ் மோஷன் வந்து போகக்கூடாது, ஒரு பப்பீஸ்க்கு வரக்கூடாது.
லூஸ் மோஷன் ஆகக்கூடாதுண்ணா. லூஸ் மோஷன் வாந்தி அந்த மாதிரிலாம் வரக்கூடாதுங்கண்ணா.
ஆ
ஸோ அந்த மாதிரி கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக நம்ம ஃபுட்டில் கரெக்ட் பண்ணுங்கண்ணா. ஸோ இந்த மாதிரி செர்லாக்கு, தயிர் சாதம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தயிர் சாதத்தை கம்பேர் பண்ணுறப்ப செர்லாக்கு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சொமலாக்கு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோல் பண்ணுங்கண்ணா.
ஆ ஆ
ஸோ நம்ம ஸோ ஆல்ரெடி சொன்ன மாதிரி சொமலாக்கு அதெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா லூஸ் மோஷன்லாம் கண்ட்ரோல் பண்ணலாங்கண்ணா.
ஆ
ஃபேட் கண்டென்ட்லாம் ரொம்ப கம்மிங்க.
ஓகே. இப்போ ஒரு பப்பீஸ் வாங்கினோம்னா இந்த மாதிரி ஃபுட்டு தான் கொடுக்கணும், ஒரு கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு இந்த ஃபுட்டு கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொன்னா நீங்க எந்த மாதிரி ஃபுட்டு சொல்லுவீங்க?
ஆனால் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சொன்ன மாதிரி நம்மகிட்ட இந்த மாதிரி கமெண்ட்ஸ் வந்தது இல்லைங்கண்ணா.
ஆ
நம்ம கஸ்டமர் ரெஸ்பான்ஸ் அந்த மாதிரி இருக்குண்ணா. நம்மகிட்ட பப்பீஸ் வாங்குறாங்க அப்படின்னா ஏ டு Z எப்படி வளர்க்கணும், ப்ரீடிங் எப்படி பண்ணணும் எல்லாமே நம்ம கைட் பண்ணிடுறோங்கண்ணா.
சரி சரிங்க. ம் ஆ சரிங்க.
ஸோ இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொடுக்கும்போதே வந்து பார்த்தீங்கன்னா பப்பியை ஃபீட் பண்ணி பப்பியோட மோஷன் செக் பண்ணி, ஸோ மோஷன் போனதுக்கப்புறம் தான் அந்த மாதிரி செக் பண்ணி கொடுக்குறது இருக்குங்கண்ணா.
ஆ
இல்லை டெலிவரி பண்ணுறப்ப நம்ம அந்த வீடியோவோட அனுப்புன ரெஃபரன்ஸ் இருக்குங்கண்ணா. கஸ்டமருக்கு அனுப்புகிறோம் அப்படின்னா பப்பி வந்து கேஜில் இருக்கும், கேஜில் பாத்ரூம் போன இது சைன் எல்லாமே நம்ம காட்டி தான் வீடியோ அனுப்புகிறோம்.
ம்
அப்படின்றப்ப அங்கே போய் அவங்க வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷன் ஃபேஸ் பண்ணுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஃபேஸ் பண்ணாங்க அப்படின்னா நம்மகிட்ட மேக்ஸிமம் அந்த மாதிரி நூறு பப்பி அனுப்புகிறோம்னா பத்து பப்பி ஃபேஸ் பண்ணுவாங்கன்னா அதுக்குண்டான கைடன்ஸும் நம்ம கொடுப்போங்கண்ணா.
ஆ
ஸோ இந்த மாதிரி பண்ணணும், இது கொடுக்கக்கூடாது, இது கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிடுவோம்ண்ணா.
ஆ
சப்போஸ் ஹாஸ்பிட்டலே போனாலும் சில விஷயங்களை வந்து இப்படி பண்ணணும் பண்ணக்கூடாது அப்படின்றது இருக்குங்கண்ணா. ஹாஸ்பிட்டலில் போனோம் அப்படின்னா ஹாஸ்பிட்டலில் மேக்ஸிமம் டிசீஸ் பரவுற வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து வருங்கண்ணா.
ம்
ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா எதுவும் தொடக்கூடாது, பப்பியை கொண்டு போய் ஒரு பெட்ஷீட் ஒரு சின்ன ஷீட்டு போட்டு அதில் உட்கார வச்சு இன்ஜெக்ஷன் போடணும்.
ஆ
ஸோ இந்த மாதிரி இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் பப்பி ஏதாவது டெத் ஆகுது அப்படின்னாலுமே நம்ம அதுக்கும் காம்ப்ரமைஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கணும். அந்த மாதிரி நம்மகிட்ட கஸ்டமர் ரொம்ப கம்மிங்கன்னா ஸோ கஸ்டமர் சங்கடப்பட மாட்டாங்கண்ணா. நம்மகிட்ட எடுத்தாங்க அப்படின்னா கஸ்டமர் சங்கடப்பட மாட்டாங்க.
ஆ
ஸோ நிறைய அந்த மாதிரி இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணி அதில் ரெக்டிஃபை பண்ணி கொடுத்துருக்கோம்.
இப்போ பப்பீஸ் வாங்குறதுக்கு வர்றாங்களே கஸ்டமர், அவங்க கிட்ட எந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்குறாங்க?
ஆமாண்ணா.
ஒரு பப்பீஸ் வாங்கணும்னா எந்த மாதிரி எதிர்பார்க்குறாங்க உங்ககிட்ட?
ம் நான் கஸ்டமர் எதிர்பார்க்குறது வந்து ஃபஸ்ட்டு பட்ஜெட்டுங்கண்ணா.
பட்ஜெட்டு
பட்ஜெட் ரொம்ப கம்மியாக தான் எதிர்பார்க்குறாங்க.
ஆ
ஸோ பட்ஜெட் ரொம்ப கம்மியாக எதிர்பார்க்குறப்ப குவாலிட்டி வராதுங்கண்ணா.
குவாலிட்டி வராது.
ஸோ நம்ம குவாலிட்டி மட்டும் தான் பேஸ் பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம்.
இப்போ நீங்கள் பட்ஜெட் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு குவாலிட்டி மாத்திர மாட்டீங்களா?
இல்லைங்கண்ணா, பட்ஜெட் கம்மியாகவும் நம்ம கொடுக்குறது இல்லைங்கண்ணா.
ஆ
பட்ஜெட் கம்மி கம்மியாக எப்பயுமே கொடுக்க மாட்டாங்கண்ணா.
ஆ
ஸோ குவாலிட்டிக்கு ஏற்ற ரேட் வருங்கண்ணா. ஸோ இதுவே இப்போ வந்து பதினஞ்சு ரூபா சொல்கிறோன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு கொடுக்க போகிறது இல்லைங்கண்ணா.
குவாலிட்டிக்கு ஆ
இதுக்கு முன்னாடி பதினெட்டு ரூபா சொல்லியிருந்தேன் ஒரு பப்பி, நல்ல குவாலிட்டியானது.
ஆ ஆ சரிங்க.
இதை விட இதை சைஸ் பெருசுங்கண்ணா.
ம்
ஸோ இதுவுமே அந்த குவாலிட்டி வந்துருங்க. ஸோ அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா இது பதினஞ்சு ரூபா சொல்கிறோன்னா பதினஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுக்க மாட்டாங்கண்ணா.
சரி. ம்
கஸ்டமர் கம்மி பண்ணி கேட்பாங்க. அதுக்கு க ஒரு பத்து கஸ்டமர் கால் பண்ணுறாங்கன்னா ஒரு கஸ்டமர் டீசெண்டாக நார்மலான ரேட்டு கேட்பாங்கண்ணா. ஸோ அவங்களுக்கு நம்ம கொடுத்துருவாங்கண்ணா.
ஓகே ஓகே கொடுத்துருவீங்க.
இத்தனை நாள் நம்ம வீடியோ போட்டதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு நூறு நூற்றம்பது பப்பி பக்கம் போட்டிருக்காங்கண்ணா.
கொடுத்துருக்கீங்க.
எல்லா பப்பியும் ஒரு வாரத்தில் சேல் ஆயிருதுங்கண்ணா.
ஆ
ஸோ அப்படின்றப்போ வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் எல்லாருமே நம்ம சொன்ன ரேட்டுக்கு வாங்குறதில்ல. கஸ்டமர் ரொம்ப கம்மியாகவும் கேட்குற கஸ்டமர்ட்டு நம்ம கொடுக்குறதும் இல்லைங்கண்ணா.
ஆ
ஸோ அதெல்லாம் மூவ் ஆகிட்டு இருக்குங்கண்ணா, பரவாயில்லைங்கண்ணா.
பரவாயில்லைங்க.
ஸோ பப்பீஸ் கம்ப்ளைண்ட் வர்றதை வந்து நம்ம சால்வ் பண்ணி கொடுத்துட்ருக்கணும். சப்போஸ் ஏதாவது டெத்தே ஆச்சுனாலும் அடுத்த பப்பி எடுக்கிறப்ப ரேட்டு கம்மி பண்ணியோ இல்லை ஒரு வெயிட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்தால் நம்ம கிட்ட வர்ற அந்த ப்ராஃபிட் பப்பியை வந்து சும்மா கொடுக்குற மாதிரி இருக்குங்க.
சில பேர் என்னங்கிறாங்கன்னா, உங்ககிட்ட வாங்கும்போது நல்லா இருக்கு, எங்ககிட்ட வந்து வந்தோடனே லூஸ் மோஷன் போகுது, நீங்க ஏமாத்துறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பிரச்சனைகள் வருது.
ஆ ஓகே ஓகேண்ணா. ஆ ஓகே ஓகேண்ணா.
அதுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இந்த பிரச்சனையை நம்ம ஃபேஸ் பண்ணது இல்லைங்கண்ணா.
ஆ
அதுக்கு நம்ம வந்து சில மெடிசின்ஸ் வச்சுருக்கணும்.
ஆ
ஸோ அதை கஸ்டமர்கிட்ட பப்பி கொடுக்குறப்பயே இப்போ ரீசெண்டாக கொஞ்சம் கஸ்டமர்கிட்ட கொடுத்துருக்கணும்.
ஆ ம்
ஸோ பார்வ சீசன் அப்படின்றதுனால அதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ அப்படின்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பிரச்சனை ஃபேஸ் பண்ணவே மாட்டாங்கண்ணா.
பண்ண மாட்டாங்க. ஓகே சரி. எல்லாமே மெயின் ரேட்டு தான். கஸ்டமர் வரவங்களாம் ரேட்டு தான் பார்க்குறாங்க, குவாலிட்டி பார்க்கறது இல்லை.
ரேட்டு தானே ரொம்ப பார்க்குறாங்க, குவாலிட்டி பார்க்குறது இல்லைங்கண்ணா. ஸோ குவாலிட்டி பார்த்து வர்ற கஸ்டமர் வந்து நூற்றுக்கு ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வருவாங்கண்ணா.
ஓகே ஓகே சரி.
ஸோ அந்த மாதிரி கஸ்டமர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு நம்ம நம்ம சொல்கிறோம் அப்படின்னா ரேட்டு பிடிச்சிருந்துச்சு இல்லை பப்பி பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டுக்கு எதை இது காசு கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போகிறாங்கண்ணா.
ஆ ம் இப்போ இப்போ பூரா ஜெர்மன் ஷெப்பர்ட் காமிச்சிருக்கிறீங்க. அடுத்து கீழே பார்த்தீங்கன்னா பூரா பொம்மேரியன் குட்டி இருக்கு.
பொமரேனியன் இருக்குண்ணா. ஆமாண்ணா, காட்டு.
அப்படி அதை காமிச்சிங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அண்ணா இது வந்து இந்தியன் ஸ்பிட்ஸுங்கண்ணா.
இந்தியன் ஆ
பொமரேனியனில் இந்தியன் ஸ்பிட்ஸுங்க. ஸோ கரெக்டாக முப்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
முப்பத்தி எட்டு நாள் ஆச்சு.
முப்பத்தி எட்டு நாளுங்கண்ணா. இல்லை அப்படின்னா ஸோ இது வந்து முப்பத்தி எட்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
இது நீங்கள் இது எத்தனை நாள் குட்டிங்க? முப்பத்தி எட்டு நாள் குட்டி. இந்த ஒரு அஞ்சு நாள்ல வேக்சின் போடணுங்களா?
எட்டு நாள் குட்டி. அதனால வேக்சின் போட்டுக்கலாம்.
இப்போ நம்ம எப்படியும் ஒரு அஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா வேக்சின் போட்டு கொடுத்துருவீங்களா?
வேக்சின் போட்டு சார்ஜ் கொடுத்தாங்க அப்படின்னா கொடுத்துக்கலாம்ண்ணா.
ஒரு வேக்சின்க்கு எவ்வளோ வருதுங்க?
அண்ணா அதுக்கு முன்னாடி பப்பி போயிருங்கண்ணா.
அதுக்கு முன்னாடி போயிருங்களா?
ஆமாண்ணா, அவினாசிலேருந்து ஒரு கஸ்டமர் வர்றாங்கண்ணா இது வாங்குறது.
ஆ இப்போ வந்துட்டு இருக்கிறாங்களா?
நைட்டு வரேன் இருக்கேன். காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்கண்ணா. ஏழு மணிக்கு காலேஜ் விட்டு வருவார் நம்ம வீட்டுக்கு.
ஆ
அதுக்கப்புறம் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்றாரு.
இப்போ உங்ககிட்ட பப்பீஸ் வாங்கி உங்ககிட்டயே பார்த்தீங்கன்னா பப்பீஸ் கொடுத்துருக்காங்களா?
நிறைய பேர் கொடுத்துருக்காங்கண்ணா.
ஆ இப்போ
நம்ம இந்த ஃபீல்டில் வந்து கடை வச்சு மூணு வருஷம் ஆகுதுங்கண்ணா.
ஆ
பத்து வருஷமா பப்பீஸ் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோண்ணா.
பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆமாண்ணா.
சரி, இது ஃபைனல் ரேட்டுங்க. நான் கொடுக்குற ரேட்டு சொல்லுங்க.
நாலு ஐநூறுங்கண்ணா.
நாலு ஐநூறுனா கொடுத்துடலாம்.
நாலு ஐநூறு சொல்கிறதுங்கண்ணா.
ஆ நாலு ரூபாய்க்கு இது ஃபைனல் ஆயிடுச்சு.
அவருக்கு வந்து இப்போ நாலு ரூபாய்க்கு ஃபைனல் ஆயிருக்கு ஆயிடுச்சு.
அட்வான்ஸ் போட்டாச்சுங்களா?
அட்வான்ஸ் போடலைங்கண்ணா.
ஆ நம்பிக்கை தான் வந்துருவான்னு ஒரு நம்பிக்கை இருக்கு.
நம்பிக்கை தான், நான் வருவார் அப்படின்னு நம்பிக்கை
சரி, இன்னும் நிறைய பப்பீஸ் இருக்க மாட்டிருக்கு. அதை அப்படியே காட்டுறீங்களா?
இருக்குதுங்கண்ணா.
நல்லா தூங்கிட்டு இருப்பாங்களாட்டிருக்கு.
காட்டலாங்க. ஆமாண்ணா, எல்லாம் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, சாப்பிட்ருக்காங்கண்ணா. இப்போதான் எல்லாமே சாப்பாடு வச்சது.
சாப்பாடு வச்சிருக்கிறீங்க.
ஸோ அப்படின்னா எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க.
ஸோ இப்போ ரெண்டு பேரும் கம்பேரிசன் பார்த்துக்கலாங்க. நான் இந்த ஸோ காதுல இருந்து எல்லாம் மாறுங்கண்ணா.
ஓ, அதுக்கு இதுக்கு கம்பரிசன்.
ஆமாண்ணா.
ஓ,
ஸோ இந்தியன் ஸ்பீட்ஸுக்கு இது.
இது நல்லா காது தொங்கிட்டு இருக்குது.
ஆமாண்ணா, இது நல்லா மடிப்பு இருக்கணும்.
ஆ, இது இதுவும் இருக்குது இல்லைங்க.
இது கொஞ்சம் ஷார்ப்பாக இருக்க மாதிரி இருக்கணும். அந்த ரவுண்டு ஃபேஸ் ரவுண்ட் இருக்கு இல்லைங்களா, இதுக்கும் அதுக்கும் டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஆ
இது வளர்ந்து வளர்றப்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு புஷ் டைப்ல இருக்குண்ணா.
சரிங்க சரிங்க.
முடியே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லெங்க்த்தாக வரும். இதுக்கு இது இதை கம்பேர் பண்ணுறப்ப கம்மியாக இருக்கணும்.
லென்த்தாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பொசு பொசு பொசுன்னு எனக்கு முடி வேணும்.
ஆமாண்ணா.
அதுக்கு எந்த மாதிரி பப்பீஸ் வாங்கலாங்க?
அண்ணா அதுக்கு நிறைய ப்ரீடு இருக்குண்ணா. இப்போ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா டாய் ப்ரீட்லாம் எடுத்தீங்கன்னா ரொம்ப முடி அதிகமாக இருக்குண்ணா.
ஆ Okay okay.
டாய் பொமரேனியன் அதெல்லாம் இது வருங்கண்ணா.
இதெல்லாம் அந்த அளவுக்கு வராதுங்கிறீங்களா? சரிங்க.
பொமரேனியனுக்கு உண்டான ஹேர் வருங்கண்ணா.
ஆ ம் கொஞ்சம் அதிகமாக வரும்.
இது கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கண்ணா. ஆமாண்ணா. ரூபா சொல்கிறாங்க.
இதுக்கு வந்து ஐநூறுரூவா டிஃப்ரெண்ட் தான் வருது. ஆனால் இது கொஞ்சம் பெரிய பப்பீஸ் மாதிரி இருக்கு.
அண்ணா வரு. அண்ணா என்ன சொல்கிறேன்னா இது ஆறு ரூபா வரலும் கொடுத்துட்ருக்கேன். நானே ஆறு ரூபாய்க்கு கொடுத்துருக்கேங்கண்ணா.
ஆ சரிங்க.
இப்போ பப்பி நம்மகிட்ட இருக்குங்கண்ணா. ஸோ கம்மி பண்ணி மேலுங்கண்ணா, எல்லாமே மேல் தான்.
இது மேலே ஃபீமேலா நீங்கள் கையில் வச்சிருக்கிறது? இது எத்தனை நாள் குட்டிங்க?
இது கரெக்டாக இருபத்தி எட்டு நாள் ஆகுதுங்கண்ணா.
இருபத்தெட்டு நாள். இன்னும் ரெண்டு மூணு குட்டி இருக்கு, காட்ட முடியுங்களா?
இன்னும் இருக்குங்கண்ணா.
எடுங்க.
இது பல்லு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏஜ் டிஃப்ரென்ஸ் எப்படி பார்க்கணுன்னா இதில் இருக்கு இல்லைங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா பல்லு தெரியுதுங்களா?
ஆ ஆ ஓகே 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 சரி.
பல்லு வந்து நல்லா பெருசாக தெரியுங்கண்ணா.
ஓகே, பல்லு தெரியும்.
பல்லு வந்து நல்லா பெருசாக இருக்கணும், வளர்ந்துருக்குங்கண்ணா.
ஆ ஆமாம்.
ஸோ அந்த ஏஜுக்கு உண்டான க்ரோத்து முப்பத்தெட்டு நாளைக்கு உண்டான க்ரோத்துங்கண்ணா.
இதுக்குங்க? இதுக்கு?
ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல்லு இப்போ தானே ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இருபத்தஞ்சு நாளில் வளர ஆரம்பிச்சிருங்கண்ணா.
ஆ சரி சரி.
ஸோ ஒரு மூணு நாளைக்கு உண்டான க்ரோத் இருக்குங்க, அவ்வளோதாங்க.
அவ்வளோதான்.
ஸோ இப்படி தானே ஏஜ், அதோட ஏஜ் வந்து கண்டுபிடிக்கணும்.
சரி, கண்டுபிடிக்கிறது.
ஆமாம். இப்போ சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்கண்ணா, எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சு நல்லா சாப்பிட்றாங்க, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
அந்த பப்பீஸ் காட்டுறீங்க. சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா கடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆ சரிங்க. என்ன நிறைய பப்பீஸ் பாருங்க, அப்படியே தூங்கிட்டு இருக்கிறாங்க. உங்களை எல்லா பற்றியும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எத்தனை நாள் குட்டி? எல்லாம் ஒரே பேச்சுங்களா?
ஒரே பேட்சுங்கண்ணா. அந்த இந்த மினியேச்சர் வந்து ஒரே பேட்சுங்கண்ணா.
ம் ஆ
இந்தியன் ஸ்பீட்ஸ் வந்து வேற பேட்சுங்கண்ணா.
இவர் நல்லா தூங்குவாராட்டுருங்க.
ஆமாண்ணா, எல்லாம் நல்லா சாப்பிட்டு
சரி, அந்த இவரை தூங்குறவர் விட்டுருங்க, அவரை மட்டும் எடுங்க.
நல்லா சாப்பிட்ருக்காங்கண்ணா எல்லாம்.
ஆ என்ன மாதிரி ஃபுட்டு கொடுக்குறீங்க?
ஆ ஃபுட்டு வந்து தயிர் சாதம் தான்ண்ணா. தயிர் சாதம், சொமலாக்கு, பெடிகிரி, சரி இது செர்லாக்கு, இதெல்லாமே கொடுக்கும் குழந்தைக்கு கொடு.
தயிர் சாதம் தான். ஆ அதுதான் செரலாக்குனா நாங்கள் குழந்தையா இருக்கும்போதெல்லாம் கொடுப்பாங்க. அந்த அதுதானே, அதுதான் கொடுக்குறீங்களா?
ஆமாம் ஆமாம், அதான் கொடுக்கலாங்கண்ணா.
சரி சரி. இப்போ இந்த கீழே இந்த வெயில் அதிகமாக இருந்தால் ஐஸ்கிரீம்லாம் கொடுக்குறாங்கிறாங்களா?
ஆனால் ஐஸ்கிரீம் நம்ம அதனால தான் நீங்கள் வர்றப்போ உள்ளே இருந்துருக்கணும். பப்பி எல்லாமே பப்பீஸ் எல்லாமே உள்ளே தான் வைப்போம்.
ஆ ஆ ஐஸ்கிரீம் கொடுத்தீங்களா?
ஐஸ்கிரீம் கொடுக்க வேண்டியது நம்ம உள்ளே வைக்கிறோம் இல்லைங்கண்ணா. ஐஸ்கிரீம் கொடுக்குறதுனால பிரச்சனை இல்லைங்கண்ணா.
அதனால பிரச்சனை இல்லை. ஆ
என்னென்னா ஸ்வீட் அதிகமாக சேராதுங்கண்ணா பப்பீஸ்க்கு.
சரி சரி. இதோட ரேட்டு அப்படியே மாற்று மாறுங்களா?
அதே தாங்கண்ணா, ஐயாயிரம் ரூபாங்க ஒரு பப்பி, ஐயாயிரம் ரூபாங்க.
ஐயாயிரம் ரூபா தான் எல்லாமே. இது இதோ ஃபீமேலு
ஃபீமேல் இல்லைங்கண்ணா, நம்ம மேல் தாங்க.
இல்லை, பூராமே மேல் தான். பரவாயில்ல, மேல்.
இன்னொன்னா இந்த பப்பிக்காக கால் பண்ணுங்கண்ணா.
ஆ
கால் பண்ணிட்டு வரிசை அப்படின்னா ஃபஸ்ட்டு பொமரேனியன் கேட்பாங்க, அப்புறம் டாபர்மேன் வருவாங்க, அப்புறம் சம்மந்தமே இல்லாமல் வேறு ஏதாவது ப்ரீடு கேட்பாங்க.
ஆ
ஸோ வேணும் அப்படின்னா அது அதுக்கு ஏற்ற மாதிரி கால் பண்ணால் நல்லா இருக்கணும்.
எது தேவைப்படுறதோ அது மட்டும் கால் பண்ணுங்க.
இந்த பப் எது தேவைப்படுதோ அதை மட்டும் கேட்டிங்கன்னா பரவாயில்ல.
சரி, இப்போ
இல்லை எனக்கு இனிஷியலாக இந்த மாதிரி எடுக்க ஐடியா இருக்குது, என்ன பப்பி எடுக்கணும்னு தெரியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு நம்ம கைட் கொடுத்து விட்டுருக்கணும்.
ம் ஓகே.
ஸோ கார்டிங்காக வேணும், இல்லை சும்மா க்யூட்டாக வீட்டுக்குள்ளே வச்சு வளர்த்துற மாதிரி, இல்லை முடி கொட்டாத மாதிரி வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கைடன்ஸ் கொடுத்துட்ருக்கணும்.
ம் ம் ம்
நம்மகிட்டயும் வாங்கலாம், வெளியே வாங்கிக்கலாம். அது முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா பரவாயில்லைங்கண்ணா. நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசி பேசி கடைசியில் வந்து ரெண்டு மூணு நாள் பேசினதுக்கப்புறம் எனக்கு வீட்டில் ஒய்ஃப் வேணான்ட்டாங்க, அப்பா ஒத்துக்கல, ஸோ இந்த மாதிரி நிறைய காரணங்கள் வருதுங்கண்ணா.
பப்பீஸ் வேண்டாங்க.
உங்களுக்கு இது வந்து சும்மா ஃப்ரீ டைம்ல பேசுவீங்க, நம்ம ஆனால் இதை தொழிலாக பண்ணுறோம்.
சரி. ஆ, நம்மளுக்கு இது உங்களுக்கு தொழிலாவே இருக்கு.
ஆமாண்ணா. ஸோ அந்த மாதிரி அவாய்ட் பண்ணிட்டா கொஞ்சம் எங்களுக்கும் நல்லா.
அது வேணா உண்மைதான்.